இந்த பூமி நடுங்குதுன்னு சொல்றாங்க, எங்க பார்த்தாலும் பூகம்பங்கிறாங்க. திடீர்னு வெடிச்சு போகுது, அது பாட்டுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் உள்ளுக்குள்ள போயிடுது. அது இப்போ இந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா அந்த கடல்ல ஒரு பெரிய அலை அடிச்சுது.
சுகாமே
ஆமா, இதான் ஞாபகத்தில் வச்சுருக்குற. அதை வந்து அலை அங்கேருந்து புறப்பட்டு வந்தது, அடுத்த நாட்டுல இருந்து. அது இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கொண்டு வந்து அப்படியே சாவடிச்சிச்சு. அந்த சேத்த மூக்குல வாயிலெல்லாம் திணிச்சு அத்தனை பேரையும் சாவடிச்சிருச்சு.
எருவி கிடந்துச்சு மணல்ல.
ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா படைக்கிறதுக்கு நேரம் இல்லாம பெரிய குழியா வெட்டி எல்லாத்தையும் சேர்த்து புதைச்சாங்க. இதே மாதிரி பல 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 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமி குலுங்கி இருக்குது. அப்ப இதுக்கு மேல இருந்தாக்கா ஆடு மாடு பறவைகள் மரமெல்லாம் உள்ளுக்குள்ள போயிடுச்சு. அந்த உள்ளுக்குள்ள போய் காற்று இல்லாம புதைச்ச பிறகு அதெல்லாம் அங்க கறியாகி போயிடுச்சு. நம்ம விறகை எரிச்சோம்னா கறி வருது. ஆனா இந்த கறி வந்தோம்னாக்கா செத்த நேரத்துல எரிஞ்சு அப்படி சாம்பலாயிடும். ஆனா இந்த பூமிக்குள்ள புதைஞ்சிருக்கிற கறி வந்து கெட்டியான கறி இருக்குது. முன்னாடிலாம் இந்த கறியை போட்டு தான் ரயிலெல்லாம் ஓட்டினாங்க. இதுக்கு பேர் நிலக்கரின்னு சொன்னாங்க. அந்த நிலக்கரி வந்து இப்ப நம்ம நம்ம இருக்கிறோம்ல, இப்ப நம்ம அந்த திருவாரூர் மாவட்டம் இருக்குது. திருவாரூர் மாவட்டத்துக்கு கொஞ்சம் வடக்கு போனா நெய்வேலி இருக்கு. நெய்வேலியில நிறைய நிலக்கரி வெட்டி எடுக்கிறாங்க. அன்னைக்கு அந்த நிலக்கரி சுரங்கத்துக்கு எவன் எல்லாம் நிலம் கொடுத்தானோ அவன் எல்லாம் அன்னைக்கு அனாதையா திரியிறான். அவனுக்கு ஒரு வேலை கொடுக்கல, அவனுக்கு வீடு கட்டிக்கிறதுக்கு ஒரு இடத்த காட்டல, அவன் விவசாயம் பண்றதுக்கு ஒரு இடத்த காட்டல. ஆனா கரியை மட்டும் தோண்டி தோண்டி அதுல இருந்து மின்சாரம் தயாரிச்சு அதை வித்து அதுல பணம் பண்றாங்க. இன்னைக்கு தேர்தல் நடந்திருக்குது இந்தியாவில். உங்க வீட்டுல எல்லாம் டிவியில எல்லாம் விஷயம் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டிவியில என்ன சொல்றான், அந்த இதுவெல்லாம் ஆட்சியில இருந்த காங்கிரஸ் தோத்து போச்சு. நாலு மா நாலு மாநிலத்தால் தோத்து போச்சு. தோல்வினா படுதோல்வி, மோசமான தோல்வி. இந்த மக்கள் தோக்கடிச்சிருக்கிறாங்க. ஏன் தோக்கடிச்சிருக்காங்கன்னு காங்கிரஸ் தலைவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு, அதனால மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடலைன்னு. சரியா? அது மாதிரி விலைவாசி எல்லாம் ஏறிக்கிட்டே இருக்குது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் கட்டுப்படாம இருக்குது. நம்ம காலங்காலத்துக்கு உழைச்சாலும் நம்ம ஏழையாவே இருக்கிறோம். ஆனா இதுக்கும் வழி இல்லாதபடி இந்த இடத்த அந்த பன்னாட்டு கம்பெனிக்காரன் வந்து இதுல சுரங்கம் பண்ணி அந்த பூமிக்கு அடியில நிலக்கரி எடுக்கிறேன்னு நம்ம இந்த ஆத்துல தண்ணி வராம பண்றது, வர்ற தண்ணியை உப்பு தண்ணி ஆக்குறது, அந்த கீழே இருக்கிற அந்த கரியை எடுத்து அதுல காத்தை எடுத்து அதை டேங்கில் அடிச்சு விற்கிறது, உலகம் முழுதும் விற்கிறது, பதுக்கி வச்சுக்கிறது. எவன் மேல எங்கெல்லாம் பற்றாக்குறை வருதோ அங்கெல்லாம் அதிக விலை கொடுத்து வாங்குவாங்க, அங்க எல்லாம் விற்கிறது, லாபம் சம்பாதிக்கிறது. இதுக்கு நம்ம மந்திரிகளே காரணமா இருக்கிறான். இந்த மந்திரிகளும் கம்பெனிகளும் கையெழுத்து போட்டுட்டான், ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டான். இதனால வரப்போற பேரழிவு இருக்குல்ல, அதை அந்த நீதிமன்றத்துல போய் சொன்னா அந்த நீதிமன்றத்துல இருக்க சொல்றான், என்ன இவ்வளவு ரூபா செலவழிச்ச பிறகு இதை போய் குறுக்க வந்து நிக்கிறியேங்கிறான். எவ்வளவு ரூபா செலவழிச்சானா, எங்க முப்பாட்டம் பாட்டி காலத்துல இருந்து நாங்க செலவழிச்சிருக்கோம்ல, வேர்வை சிந்தி இருக்கோம்ல, இந்த பூமியை வளமாக்கி இருக்கோம்ல. அப்ப இதை அழிக்கிறதுக்கு இவ்வளவு நாள் நாங்க செலவழிச்சதை அழிக்கிறதுக்கு அவன் புறப்பட்டு வர்றானே, அதுக்கு அந்த நீதிபதி பதில் சொல்லல.
ஆகையினால நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, டாக்டர் சொன்னது மாதிரி நமக்கு வர்ற நோய்க்கு நம்ம தான் வைத்தியம் பார்த்துக்கணுங்கிற மாதிரி நமக்கு வர்ற பேரழிவை நம்ம தான் தடுத்து நிறுத்திக்கணும்னு சொல்லி அவங்களையெல்லாம் உசி போடுறதுக்காக தான் இவங்களெல்லாம் வந்திருக்கிறாங்க. நான் அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு நினப்பு தான் தோணுச்சு. என்னன்னு சொன்னால், இன்னும் கொஞ்சம் எனக்கு வயசு குறைச்சலாக இருக்கும்போது ஊர்லெல்லாம் போய் நாடகமெல்லாம் போடுவோம், பாட்டெல்லாம் பாடுவோம். அதில் ஒரு பாட்டை மட்டும் உங்கள்கிட்ட பாடி காமிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்றுக்கலான்னு நினச்சேன்.
நாடகம் விளையாடும் போது பாடுவாங்கல்ல,
ஒரு பாட்டை
சக்கலாத்தி சக்கலாத்தி கோப்பி.
ஒரு பத்து பதினஞ்சு பையங்களை கூப்பிட்டு வளையமா நிறுத்தி கற்றுக் கொடுத்தோம். அதை ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு பார்த்துக்கிட்டே இருந்தா, கேட்டுக்கிட்டு எட்டி இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தா. நாங்கள் திரும்பி சாப்பிட்றதுக்காக அப்படி போகிற நேரத்தில் அவ அந்த கதவு கிடக்குல இருந்து தலையை மட்டும் இழுத்து அவ பாடி காமிச்சால பார்க்கணும். அசந்து போனேன் நான். அப்பப்பா அபாபாபாபா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. அப்பப்பா அபாபாபாபா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெருவோரம் போய்ப்பாரு. அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெருவோரம் போய்ப்பாரு. அப்பப்பா அபாபாபாபா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. கிச்சடி சம்பா நாத்த நட்டு விளைச்சலை எடுப்பார் விவசாயி. கிச்சடி சம்பா நாத்த நட்டு விளைச்சலை எடுப்பார் விவசாயி. அவர் வீட்டுல சட்டி பானைய பார்த்தா சோள கஞ்சி வேறில்ல. அவ வீட்டுல சட்டி பானைய பார்த்தா சோள கஞ்சி வேறில்ல. அப்பப்பா அபபபா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெருவோரம் போய்ப்பாரு, தெருவோரம் போய்ப்பாரு. ஆசுபத்திரி ஆசுபத்திரி ஆபீஸ் ஸ்டேஷன் எல்லாம் இங்கே இலவசங்க. ஆசுபத்திரி ஆபீஸ் ஸ்டேஷன் எல்லாம் இங்கே இலவசங்க. மாமூல் மட்டும் கேட்பாங்க, அது லஞ்சம் இல்லைங்க நம்புங்க. மாமூல் மட்டும் கேட்பாங்க, அது லஞ்சம் இல்லைங்க நம்புங்க. அப்பப்பா அபாபாபா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு. அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெருவோரம் போய்ப்பாரு, தெருவோரம் போய்ப்பாரு. தேர்தல் வந்தா தெரு தெருவாக அலையிறாங்க பார் ஓட்டுக்கு. தேர்தல் வந்தா தெரு தெருவாக அலையிறாங்க பார் ஓட்டுக்கு. தேர்தல் முடிஞ்சு பதவிக்கு போனா சேர்த்துக்கிறாங்க வீட்டுக்கு. தேர்தல் முடிஞ்சு பதவிக்கு போனா சேர்த்துக்கிறாங்க வீட்டுக்கு. அப்பப்பா அபபபா! சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு? அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெருவோரம் போய்ப்பாரு, தெருவோரம் போய்ப்பாரு. என்ன கொடுமை, என்ன கொடுமை இந்திய நிலைமை, எங்க பார்த்தாலும் இப்படியா? என்ன கொடுமை இந்திய நிலைமை, எங்க பார்த்தாலும் இப்படியா என்ன நினைச்சிடாதீங்க, வேணாங்க. இது சுதந்திர நாடு, நம்புங்க. அப்பப்பா! அபபபா! சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு? அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெருவோரம் போய்ப்பாரு, தெருவோரம் போய்ப்பாரு.
போதும் போதும்.
இன்னொரு பாட்டு போடலாமா?
சரி, தலைவர் செயலாளர்
இல்ல, அவசரப்படாத அவசரப்படாதீங்க. இலைக்கு விட்டு விட்டோம்னா அதுக்கப்புறம் தானா வரும். அங்கேருந்து பேச்சு வரும், அந்த குதூகலம் வரும், எல்லாம் வரும். தந்தனத்தானா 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 தந்தானா தந்தனத்தானா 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 தந்தானா. உன்னாலே என்னாலே ஒருத்தன் வாழறான் பின்னாலே, உன்னாலே என்னாலே ஒருத்தன் வாழறான் பின்னாலே. என்னாடி கஸ்தூரி நினைச்சு பார்க்க மறந்துட்ட, என்னாடி கஸ்தூரி நினைச்சு பார்க்க மறந்துட்ட. நாம உழைச்ச உழைப்புக்கேத்த பலன் கிடைப்பது எப்போது? நாம உழைச்ச உழைப்புக்கேத்த பலன் கிடைப்பது எப்போது? தந்தனத்தானா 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 தந்தானா. மாடாக ஓடாக ஓடி உழைக்கிறோம் நாளாக, மாடாக ஓடாக ஓடி உழைக்கிறோம் நாளாக. நீயாக நானாக பிரிஞ்சு கிடக்கிறோம் வேறாக, நீயாக நானாக பிரிஞ்சு கிடக்கிறோம் வேறாக. என்னாடி கஸ்தூரி நினைச்சு பார்க்க மறந்துட்ட, நாம் ஒன்றாக சேர்ந்தாலே ஓர் முடிவும் வராதா, நாம் ஒன்றாக சேர்ந்தாலே ஓர் முடிவும் வராதா. தந்தனத்தானா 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 தந்தானா. மலையிலே இரவிலே தனியா போக முடியல, மாலையிலே இரவிலே தனியா போக முடியலே, வழியிலே பதையிலே வளைச்சு கெடுக்கிறான் பெண்களை. என்னாடி கஸ்தூரி நினைச்சு பார்க்க மறந்துட்ட, மக்களின் வரி பணத்தை திட்டங்களாய் தீட்டிய, மக்களின் வரி பணத்தை திட்டங்களாய் தீட்டிய, ஏப்பம் விட்டு கொளுத்தாதடி பணக்கார கூட்டமே, ஏப்பம் விட்டு கொளுத்தாதடி பணக்கார கூட்டமே. தந்தனத்தானா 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 தந்தானா.